உங்களோட காலத்தில் 2 ரூபா காசை கொடுத்தாவனே கொச்சிக்காய், மிளகு, இந்த மல்லி, சீரகம் அதெல்லாம் தருவான்.
கறி ரெடி. வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்ன சொன்னால், இன்றைக்கு சமையல் வீடியோ இல்லை, சமையலுக்கான மிளகாய்த்தூள் வீட்டிலேயே எப்படி அதை தயார் பண்ணுறதுன்றதான் நாங்கள் இப்போ செஞ்சு காட்ட போகிறோம். அதை தாண்டி என்ன சொன்னால், இப்போ இதுக்கு முதல் ஒரு முறை நாங்கள் கையால் இடிச்சோம். நாங்கள் இது கொஞ்சம் அதிகமாக செய்கிறதால கையால் அடிக்கிற கஷ்டம் நினைக்கிறேன். நாங்கள் மில்லில் கொடுத்து தான் இடிச்சு எடுப்போம் நாங்கள் இது. அடுத்து அப்பம்மா அம்மா எல்லாருமே நின்று இப்போ எங்கள் மாமி அவங்க எல்லாரும் மொத்தமாக செஞ்சு காட்ட போகிறோம். அதோட சேர்ந்து நாங்கள் அரைக்கிற மிளகாய்த்தூளை வச்சு நாங்கள் சின்னதாக ஒரு கறி சமைக்க போகிறோம். அது என்னன்னு சொன்னால் மீன் கறி தான். சமைச்சு அப்படியே எல்லாரும் ஃபேமிலியாக ஒற்றுமையாக இருந்து சாப்பிட போகிறோம். உரைப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க இங்கே மட்டக்களப்பில். வேறு இடங்கள் அப்படின்னு தெரியாது. எந்த கறி என்றாலும் இந்த தூள் தான் நாங்கள் பயன்படுத்துவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எங்களுடைய வீடியோ அப்படி வந்து பார்ப்போம். கலூரு ஆ எதுக்கு?
இதை கழுவி காய வைக்காங்க. குளிர் இல்லாமல்
ஆ
கறிக்கு வந்து கொச்சிக்காய் தூள் இடிக்க போகிறோம். அதுக்கு சாமான் வண்டி வந்துருக்கு. இது வந்து இப்போ 1.5 கிலோ செட்டுக்குரிய சாமான் தான் வேண்டி வந்துருக்கோம். கொச்சிக்காய் வந்து 1.5 கிலோ. கொச்சிக்காய் 1.5 கிலோன்னு சொன்னால் நாங்கள் 3 கிலோ மல்லி வாங்கியிருக்கோம். சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா மல்லியை குறைச்சும் போடுறாங்க. நாங்கள் அதுக்குரிய மல்லி வாங்கியிருக்கோம். குறைச்சும் போடலாம் என்ன மச்சான்?
அந்த காரம் கூட இருக்கும்.
ஓ, அதுக்காக.
10 மேலே அது போட்டால்
மற்றது இப்போ ஒரு 1/4 கிலோ கொச்சிக்காய்க்கு வந்து 100 கிராம் சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் மிளகு வாண்டணும்.
சீரகம்
அதை போல் நாங்கள் இப்போ 1.5 கிலோக்குரிய மாதிரி சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் மிளகும் வாங்கியிருக்கோம்.
விட்ட உடனே
இதை வெட்டி எடுக்கணும் மிளகையும். இப்போ
இது அப்படி விட்டுச்சானே.
பருப்பு வறுவடாது.
அப்படியே வச்சு அம்மிலையே தூக்கி வச்சு அரைச்சி போட்டு சமைக்காங்க. தூளுகளை கொட்டி கொட்டி.
அது ஒரு டேஸ்ட்டு கூடும் குறையும்.
ஆ
அப்படி இது நமக்கு எல்லாம் போட்டு குடிச்சா எல்லாம் இதாக இருக்கும்.
இப்போ இதை வெட்டி போட்டு போய் அடுத்த வேண்டாம் என்ன?
மதியம் வழியாக
மல்லியை வெளியாக்கணும். குப்பைகள், புல்லு பருப்புகள் அப்படி என்ன கிடக்கும்.
போடும் பூ இல்லாமல் கிடக்கு. இப்போ நம்ம வறுத்தோடனே தின்னுறானே ஆக்களுக்கு பிரேக் அடிக்கிறது.
ஆ.
தேங்காய் ஊற்றினா பிரேக் அடிக்காது. அந்நேரம் விட கையால் அடிக்கிறது. அப்போ கையால் அடிக்கிறதெல்லாம் மாந்தி போயிட்டு
ஓ, எல்லாருக்கும் ஆக்கணும் இல்லை.
இப்போ அடிக்கிற காக்கல்ல
உடலே மாந்தி போனமாகி போயிட்டு இரும்புரெல்லாம் கண்டு மரவெல்லாம் விட்டு போயிட்டு எனக்கு
நம்ம
எங்களோட ஊரில் ஒரு அக்கா இருந்த, எங்களுக்கு தெரிஞ்ச அக்கா ஒரு ஆள், அவள் முதல் செஞ்சிருவாவு. இப்போ ஆளு கொஞ்சம் சுகம் இல்லை, அவள் வச்சு அவட்டக்கிறவங்க இல்லை, செய்கிறதும் இல்லை. இல்லாட்டி அவள் சொன்னோன்னே மாவு அடிச்சு தருவாவு, கொச்சு கடிச்சு தருவாவு.
நல்லா வச்சு குத்துவாங்க.
ஓ, ஒரு ஆள் ரெண்டு முடி இருந்த வயசு ஒரு ஆள் செத்துட்டாவும் இன்னொரு ஆள் இருக்காவும். அவளுக்கும் வேலாம் கொஞ்சம் இப்போ வீட்டு வேலையை பிள்ளை வேலையை பார்த்து இருக்காவு. கொச்சு கடிக்க மாவு அடிக்கலாம் போகிறல்ல.
பேர பிள்ளைகள் வந்தால் வராங்க போகிறோம். பேர பிள்ளைகள் வாங்க தான் எல்லாருக்கும் வேலை.
அதுதான் அதால் இப்போ எல்லாம் மாந்தி போய் இதெல்லாம் மில்லுலாம் வேலை மாவடிக்க
அந்நேரத்தாக பேர பிள்ளையும் இருந்தால் பிள்ளையும் இருந்தால் எல்லா வேலையும் செய்யலாம். இப்போ அவங்களும் பேர பிள்ளைய கண்டோடனே வேலையெல்லாம் மாற்றி எல்லாத்தையும் விட்டுட்டாங்க.
ம் ம் மாந்தி. ம் ம் நான் இப்போ ஒரு தரம் கையால் இடித்த காய் கிலோ சாமான் வண்டி விரால் மீன் சமைக்கிறதுக்கு என்ன வந்து அப்போ கமெண்ட் பண்ணியிருந்தவங்க, நீங்கள் எப்படி அதை இடிக்கல, எப்படி வறுக்கல், என்ன மாதிரி செய்கிறீர்கள்னு சொல்லி இதை விட வித்தியாசமாக செய்கிறேன்னு சொன்னால் செய்து காட்டுங்கண்டு. அதான் இப்போ நாங்கள் இதை மில்லில் நிறைய வாங்கியிருக்கோம், மில்லில் அரைக்க போகிறோம்.
அதெல்லாம் வச்சு காய வச்சு போட்டு ஒரு ஒரு மணிக்கான எல்லாரும் குத்துவோம். இதோட குத்தி அதை வச்சு போட்டு சாப்பிடுவோம்.
ஆ.
ம்
சாப்பிடுவோடு மரம் குத்துவோம்.
ம்
குத்தி தான் மரம் பின்னேரம் ஆனோடனே அதெல்லாம் குளத்தி கிடச்சி வச்சு போட்டு குத்திட்டு அவங்க நம்மளை விட்டு வேலையை செய்யணும். இப்போ உரலுக்கிட்டே ஓரம் இல்லை. நம்ம அடிபடி படி குத்துறோம். நாங்கள் 4 பேர் நின்று குத்துறோம். ஒரு இதெல்லாம் ஓ 4 பேரும் ஒரு இதெல்லாம் விளக்கு யானை வச்சா மல்லியா வச்சா நாங்கள் எல்லாம் சண்டை பிடிச்சி வச்சு குத்துறோம்.
நெல்லா? ஆ ஆ
ஒரு நாள் நான் நீ முந்துறோம் நான் முந்துறோம்னு சண்டை. இப்போ பிள்ளை குத்தும் போல குத்தாது.
ம் இப்போ கை மாற்றி போட எல்லாம் தெரியும்.
ஆ ஆ ஆ
நான் சிந்து புறத்தடத்தையும் ஜெயந்தியாக தான் இல்லை குத்துவேன்.
ஆ.
கையால் ரெண்டு பேரும் குத்தி தான் வந்து குத்துறாங்க.
மில்லுக்கெல்லாம் கொடுக்கல.
இது கொடுக்குறோம்ல.
அப்போ கடுப்பு இதாக போகாதோ?
என்ன பண்ணி சொல்கிறது, உடைஞ்சி போடுறா?
இல்லை, நல்லா குத்துப்படும் ஐயா. அது வெயிலோட சூட்டோட குத்த குத்த வடிவா விடப்படும்.
ஆ, அப்படியா?
உடச்சி போட்டு தூக்கி எடுப்போம்.
ஆ.
அதை தவிட்டே சாப்பிட்ருவோம் நாங்கள்.
ம்.
இப்போ தவிடு சாப்பிட்றா.
ஓ, தவிடு. ஆ.
அந்த நேரம் தவிட்டுக்காக மெனக்கடுறேன் கூட.
ம், உதட்டுக்கிட்ட போய் சிரிக்கிறதா அப்படி சாப்பிட்றதுக்கா சீனியை போட்டு சாப்பிட்றதா விட்டு நாங்கள் நல்லா நெல்லு குத்திடுவோம்.
ம் ம். இந்த கறிவேப்பிலையை கழுவி வெயிலில் கொஞ்சம் காய வைக்க போகிறோம்.
வெயிலில் காய வச்சுக்கண்ணே.
கறிவேப்பிலை கழுவி வெயிலில்.
அப்பம்மா கீரை வழியாக்குறாரு சமைக்கிறதுக்கு. நெல்லு குத்தி சாப்பிட்றதுக்கும் கடையில் வாங்கி அந்த சாப்பிட்றது என்ன வித்தியாசம்?
கடை அரிசியை பார்க்க புத்தரிசி நல்லா
ஏன் என்ன?
ருசியும்
ஆ,
சத்தும்
ஆரோக்கியம் அப்படியா?
இப்படி சக்கு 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 சக்குன்னு சப்பம் மூடரிசி சாப்பிட்றான்.
ஓ,
ஒரு கட்டம் இல்லை.
சரி சரி.
இது நல்லா நின்று பிடிக்கும்.
பாருங்க, நெல் அது விடுது. என்னம்மா,
சகதியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நல்லா இருக்குமா?
நல்ல சீரகம்
ம்
உப்பு போல இருக்கு. ஒரு தூசு சுத்தம் இல்லை, கரெக்டாக வர முடியல.
ம்.
எந்த கடையில் இருக்கு?
நம்ம ஊர் கடையில்.
ஆ, நல்லா இருக்கு சீரகம். இது பெருஞ்சீரகம்.
ஆ.
இது முத்து போல இருக்கு. இன்னும் இருக்காத பையன்.
என்னவோ எந்த செய்து?
மல்லியோட ஓடணும். இந்த இது அது வறுவட்டு வரக்குள்ளே கொட்டணும்.
ஆ ஆ ஆ ஏ அப்படி.
அது இல்லாட்டி கட்டி போகணும்.
கொஞ்சம் சின்ன.
இது உரம் கூட அது நான் 2 ரூபாய் ஓட்டு போட்டு வாரி. இது நேரம் செல்லும் இருக்கா, அது பட்ட பட்டம் தொழும்போம். மிளகு கொடி நாட்டு நாடு நல்லா விச்ச விச்சா காய்க்கிறല്ലോ.
ஓ
இந்த எங்களோட காலத்தில் 2 ரூபா காசை கொடுத்தவனே கொச்சிக்காய், மிளகு, இந்த மல்லி, சீரகம் அதெல்லாம் தருவான்.
ஆ
அதை கொண்டு வறுக்கிற ஹோட்டலில் போட்டு வறுத்து அரைப்பாவு. எங்கள் அக்கா அம்மியில் செத்தவ வள்ளியம்மா அச்சாச்சி தான் அச்சாச்சி இப்படி ஒரு கூட்டம் எடுத்து பெட்டட்டி போட்டு மீனுக்குள்ள ஆக்கணும்.
ஆறாக்கா அக்கடை பேர் என்ன? ஆ
ஆனால் உரைப்பும் குறைவுதான்.
வீட்டில் இப்போ இடிச்சு வைக்கணும். எவ்வளோ வச்சுக்காத இடிச்சு வைப்பீங்க? எவ்வளோ அளவு எவ்வளோ இடிச்சு?
நாங்கள் கால் கிலோ அரை கிலோன்னு அடிப்போம். கடைசி அரை கிலோ அடிப்போம், கால் கிலோ குறையாது. இல்லாத இருந்தால் கால் கிலோ அடிச்சுக்கிறோம். இடிச்சு வச்சா ஒரு மாதத்துக்கு தான்.
இதுதான் உரைக்கிறது என்ன? இந்த பருப்பு
இன்னும் சட்டி வேகம் சட்டி, வேகம் சட்டி இருக்கல மச்சான். இதே மாதிரி சட்டி மல்லி எல்லாம் முடியாது சட்டி ஆக இதுக்குள்ள உள்ள இருக்காங்க.
அது என்ன?
அது கண்டு கண்டு இப்படி தான் காய்க்கிறேன்.
ஆ
வெற்றிலை கொடி போல இப்படி போகும். அது விற்க வச்சா காய்க்கிறேன்.
ஓ ஓ ஓ
கட்டாரம் கொச்சிக்காய் மூணு இப்போ ஓடுறாங்கல்ல பெரியாக்கள் வெள்ளை ஆகணும்.
அப்போ இப்போ ஓடுறல.
அந்நேரம் நாங்கள் மூணு போட்டு தான் அடிக்கிறோம்.
ஆ.
போட்டு அடித்தா ருசி கூட.
மல்லியும் மிளகும் வந்து நல்லா வறுபடணும். கொச்சுக்காய் வந்து மெல்லிய சாமான் தானே வறுபட்டுரும். இதை இந்த மல்லியை கொஞ்சம் நல்லா வறுத்து போட்டு கொச்சுக்காயை போட போகிறோம். கொஞ்சம் மண்டா எல்லாத்தையும் கலந்து வறுக்கலாம்.
மல்லியம்.
கொஞ்சம் நிறைய தானே இது.
ஓ,
அதனுடைய மல்லியை கொஞ்சம் சூடாக்கி எடுக்க போகிறோம்.
மல்லியம் மிளகு.
மல்லி மிளகு இந்த சூட்டுலேருந்து கொஞ்சம் வறுபடும்.
ஆ ஆ
கொச்சுக்காயை போட. இது வந்து பருப்பு வடையா கொச்சுக்காய் வடையா எடுப்பீங்க.
ஏ
பருப்பு போட பத்தி போகும்.
அது பத்தி போடும். பத்தி போடும்.
ஆ அப்படியா?
பருப்பு நறுக்கி
இது கலர் மாறுமா?
ம்.
ஆ ஆ எப்படி?
அந்த முகரம் மாறும். பறத்தோடனே சூடு மாறும்.
ஆஹா, இப்போ கூட வரதாலும் அது.
அந்த இந்த மில்லு சூட்டுக்கு அதிகமாக வறுக்கிறது.
ஆ
கையால் இருக்கிறவங்க கொஞ்சம் கூட வறுப்பாங்க.
அந்த சூட்டில் வறுபடுது.
இந்த பத்திரம் நெருப்பு எழு வந்து கருவேப்பிலை கழுவி காய வச்சுருந்தோம் நாங்கள்.
ஓ,
அது போட்டு
மனம் பாருங்க என்ன? ம்,
நெருங்கிய போகும்.
புரிஞ்சுதானே?
ஓ, சின்ன சீரகம் போகும்.
ஆ, சின்ன கீரை. ஆ
வறுபட
மல்லியாக.
ஆ
அது மல்லியை நான் நேரத்தில் இவ்வளோ சூடாக்குறேன்.
5 மரக்க அரிசி குத்திட்டு கிட்டுவேன் அந்நேரம் ஒரு நாளைக்கு.
ம். ஐயோ.
பகலை கொண்டாட மரக்கா ஆக்குற வீட்டுக்காரனுக்கு, சாவைக்கு ஒரு மரக்கா, மிளகா இந்த இதுக்கு தண்ணி சோத்துக்கு ஒரு மரக்கா.
ம். இதை கொஞ்சம் ஆற வைக்கணும். ஏன்னா சூடோட இருக்குதாங்க. ஆற வச்சு வைக்கிறதான் இடிக்கும். இல்லாட்டி என்ன மாமி அரை காடி
இந்த நேரத்தில் கொண்டு போயிடாது.
கொண்டு போய் ரெண்டு தானே.
ஓ ஓ
ம்.
இந்த ஒரு வாய் சுட்டு கண்டா ஒரு வகை
ஓ
அதுக்காக
ஓட்டை வச்சு ஓட்டு காயமனே மல்லிகை கொட்டுவோம்.
ஓ
மல்லிகை கொட்டி ஆட்டி அதை உள்ளம் பரவட்டு வரக்குள்ள கொச்சிக்காய் கொட்டுறோம்.
கொஞ்சம் என்ன செத்தல் மிளகா.
ஓ கொச்சிக்காயை கொட்டி ஆட்டுறோம்.
ம்.
அதுக்குள்ளே மிளகு போட்டு தனி நம்ம மல்லியோட வறுக்கிறோம். நீ அதை வறுத்து வரக்குள்ள பெருஞ்சீரகத்தை கொட்டுவாங்க. பெருஞ்சீரகத்தை கொட்டி வறுத்து வரக்குள்ள மிளகா சின்ன சீரகம் கொட்டுவாங்க. சின்ன சீரகத்தை கொட்டி வறுக்கலாம். வறுக்கக்குள்ள எல்லாம் நல்லா பதத்துக்கு வறுவட்டு வரும். அப்போ வறுக்கலாம்.
அவ்வளோதான்.
அவ்வளோ.
ம். ஒரு ஆள் வெயிட் பண்ணுறாரு மீனுக்காய்.
நானும் போட்டு பக்கம் இது வறுத்து நாங்கள் இடிச்செடுத்த தூள் தான் இப்போ கறி சமைக்க போகிறோம். வெள்ளைப்பூடு போட்டு குழம்பு வைக்க போகிறோம். வெங்காயம் வெள்ளைப்பூடு
கல்லுப்புனா
அதுக்கு அளவு கழுவி கொஞ்சம் வச்சா.
பொருக்கா புளி. ஓ கொதிக்குது கொஞ்சம். இந்த கருவேப்பிலை போட்டு இருக்கிறா நம்ம.
ஓ
பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு. என்ன மீன் நம்ம சொல்லி கிடைச்சிருக்கும்.
முதல் மீன் பெரிய முதலை வெட்டி முதலை வாங்கி வெட்டிக்கிட்ட பெரிய முதலை.
ஆ ஆ முதல் மீன்.
கடல் மீன் தான், ஆற்று மீன் இல்லை, கடல் மீன்.
ஓ ஓ கடல் முறை தானே.
ம்
எல்லாம் வணக்கம்.
கருவேப்பிலை போடுறோம்.
அப்படி கலராக இருக்கும் பாருங்க கறி.
ஓ, கலர்ஃபுல்லாக வந்துருக்கேன்.
ம்.
கொச்சிக்கத்தூள் இருந்து வந்தாங்க.
ஆ, கொஞ்சம் அது ஒன்று நெருப்பு கொடியால் சுட்டு போட்டு சீரகத்தை வாட்டி போட்டு போட்டால் இந்த மணம் அரிக்கும்.
வணக்கம். என்ன சுடு வேணாது அதுவும்.
ஆ, சுண்டு அது சுண்டு சீரகத்தை போட்டு உரத்தோம். சூடாக சீரகத்தை போட போகிறோம். பொறுத்துக்கு கசக்கி போட்டு போட்டுட்டேன்.
கறி ரெடி. இறக்க வேண்டியதாயினி.
நல்ல.
அம்மா சொல்ல போகிறோம் என்னென்னு இந்த கறி விட நீங்கள் சொல்லணும் எப்படி டேஸ்டாக இருக்கு. என்ன
நல்லா இருக்கு குழம்பு. ஒரு வாய் சோறு இருந்தால் தெரியும்.
மீன் சாப்பிடல?
மீன் சாப்பிட தேவையில்லை.
மீன் சாப்பிட விடுங்க.
இந்த முரல் தான் நல்லா.
என்ன பண்ணுறது?
நீல முள்ளு இல்லை, உருண்டை முரல். இது உருண்டை.
உருண்டை முறை தான் நல்ல கறிக்கு.
ஆ.
மற்றது சட்ட முரல் அது.
அது ருசி குறைவு முள்.